Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, வாழ்வில் நிறைய சாதிக்க வேண்டும் என்ற ஒரு திட்டத்தோடு நீ ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொண்டே இருக்கிறாய். ஆனால் உன்னை முன்னேறவே விடாமல் சில தடைகளானது தடுக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது உனக்கு என்ன தோன்றுகிறது? நான் மட்டும்தான் இந்த உலகத்திலேயே பாவம் செய்து பிறந்தேனா? மற்றவர்கள் எல்லாம் பாவம் செய்யவே இல்லையா? ஏன் எனக்கு மட்டும் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்பதை நீ ஒவ்வொரு முறையும் என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். தங்கமான பிள்ளையே, நிச்சயமாக உன் வாழ்க்கை மாறும். அவர்களுக்கு நடக்கவில் நடக்கிறது, எனக்கு ஏன் நடக்கவில்லை என்று யாரையும் ஒப்பிட்டு உன் வாழ்க்கையை பார்க்காதே. முதலில் அதை யாருமே செய்யாதீர்கள். அவர்களுக்கு கிடைத்தது, இவர்களுக்கு கிடைத்தது, ஏன் எனக்கு மட்டும் கிடைக்கவில்லை என்பதை எப்பொழுதும் யாரும் இப்படி யோசித்து பார்த்தால் உங்களுடைய வாழ்வில் நீங்கள் வாழக்கூடிய ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நிம்மதிகரமான நாட்களாகவே இருக்காது. எல்லா நாளும் உங்களுக்கு அமோகமான நாளாக அமைய வேண்டும் என்றால் உங்கள் வாழ்வில் இன்று என்ன நடக்க இருக்கிறதோ, இன்று என்ன நடக்கிறதோ, உங்கள் வாழ்க்கையில் என்ன இருக்கிறதோ அதை மட்டுமே வைத்து வாழுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்வில் நீங்கள் நிச்சயம் நல்லதே செய்வீர்கள். நல்லதும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். நீ இப்பொழுது கேட்கிறாய் அல்லவா, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் ஏன் நடக்கவே இல்லை என்று? இதனால் தான் எதுவும் நடக்காமல் இருக்கிறது. உன்னையே நீ மறந்து அவர்கள் போல் யாரை நீ உனக்கு உதாரணமாக வைத்திருக்கிறாய், அவனுக்கு நடக்கிறது இவனுக்கு நடக்கிறது என்று சொல்கிறாய் அல்லவா? அவன் என்ன செய்கிறானோ அதை நீ செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் எது உனக்கு தேவையோ அதை நீ செய். மற்றபடி அவன் செய்கிறான், இவன் செய்கிறான், இவனுக்கு தெய்வம் நல்லது செய்கிறது என்பது சொல்வது எனக்கு பிடிக்காது. உன்னுடைய வாழ்வில் நல்லது கெட்டது எல்லா விஷயங்களும் எனக்கு நன்றாக தெரிந்த ஒன்றே. அது எப்பொழுது செய்ய வேண்டும், எப்பொழுது செய்யக்கூடாது என்பது எனக்கு தெரியும். உன்னுடைய வேலை என்ன, அதை நீ சொல் பார்க்கலாம். உன்னுடைய வேலை என்னவென்றால், நீ உன்னுடைய காரியத்தில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். யாரையும் பார்த்து எதுவும் செய்யாமல் உனக்கென்ன வருகிறதோ அதில் மட்டும் கவனத்தை செலுத்தி உன்னுடைய வாழ்வில் நீ ஒவ்வொரு கட்டமாக நீ வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இது மட்டும் தான் நீ செய்ய வேண்டியது. நான் அதற்கான அனைத்து ஒத்துழைப்பையும் கொடுத்து நிச்சயமாக நீ செய்யக்கூடிய அனைத்து விஷயத்திலும் நான் உனக்கு ஒரு வளர்ச்சியை கொடுப்பேன். இதுதான் செய்வேன். ஆக மொத்தம் இருவரும் சேர்ந்துதான் உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல காரியத்தை, ஒரு வளர்ச்சியை செய்ய போகிறோம். இப்பொழுதாவது புரிந்து கொள். புரிகிறதா? இந்த வாராகியானவள் யார்? உன்னுடைய அம்மா. இந்த அம்மாவுக்கு எப்பொழுதுமே ஒன்று தெரிந்து கொள், அவனுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கிறது, இவன் வாழ்க்கை நன்றாக இருக்கிறது, நான் மட்டும் என்ன தவறு செய்தேன், என் வாழ்க்கை மட்டும் நன்றாக இல்லையே என்று சொல்வது பிடிக்காது. எனக்கு நீ யோசிப்பது கேட்பது எனக்கு சுத்தமாகவே விருப்பமே இல்லை. நீ என்னுடைய பிள்ளையாக இருக்கும் பொழுது எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? அதை சொல்கிறேன். யார் எது சொன்னாலும், எந்த மனிதன் உன்னுடைய வாழ்க்கையை காலி செய்யலாம் என்று நினைத்து கொண்டு வந்தாலும் அதை நினைத்து பயப்படக்கூடாது. ஆனால் எப்பொழுதும் யார் உன்னை பின் தொடர்ந்து கொண்டே இருக்கிறார்களோ உன் கண் பார்வை அவர்கள் மீது இருந்து கவனமாக இருக்க வேண்டும். எந்த நேரமும் சுதாரிப்பாக இருக்க வேண்டும். ஆனால் பயம் இருக்கக்கூடாது. ஒரு ஆணோ பெண்ணோ உன்னை ஒரு இடத்தில் தொந்தரவு செய்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு நேராக நீ பயப்படுகிறாய் என்பதை காட்டக்கூடாது. அதே போலத்தான் ஒருவனுடைய வாழ்க்கையை பார்த்து நீ ஆசைப்படுகிறாய் என்பது அவனுக்கு தெரிந்துவிட்டது என்றால் அவனுடைய ஆட்டம் பெரிய அளவாக இருக்கும். உன்னுடைய வாழ்வில் எது முக்கியம் எது முக்கியமில்லை என்பது எனக்கு தெரிந்து ஒவ்வொன்றாக நான் கொடுக்க ஆரம்பிப்பேன். இப்பொழுது தரவில்லை என்பதனால் உன்னுடைய வாழ்க்கையே முட்டை என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். தங்கமே, அந்த முட்டை பக்கத்தில் ஒரு ஒன்று போட்டால்தான் அது பத்து, அது பக்கத்தில் ஒரு முட்டை போட்டால்தான் அது நூறு, அதுக்கு பக்கத்தில் ஒரு முட்டை போட்டால்தான் அது ஆயிரம். ஆனா அதுதான் முட்டையை எப்பொழுதும் தவறாக பேசக்கூடாது. சிலர் உன்னை அப்படித்தான் பேசுகிறார்கள், இவளுக்கு ஒன்றுமே தெரியாது என்று. ஆனால் உனக்குள் தான் அத்தனை திறமைகளும் இருக்கிறது. தனித்துவமாக வெளியே வா. யார் எதை செய்கிறார்கள் என்று அதை பார்த்து செய்யாதே. உனக்கே ஒரு திறமைகள் இருக்கும், அதை வெளியில் கொண்டு வா. அப்பொழுது நீயே சொல்வாய், என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு மாற்றங்களா என்று. அவன் வாழ்க்கை இவன் வாழ்க்கை எல்லாம் மறந்துவிடும். ஏனென்றால் அவனை விடலாம் நீ பெரிய இடத்துக்கு போய்விடுவாய். தனித்துவமாக இரு. யாரையும் எப்பொழுதும் பார்த்து எதையும் செய்ய வேண்டாம். அவனவன் வாழட்டும், நீ உன் வாழ்க்கையை வாழ்ந்து வா. அதை விட்டு விட்டு அவன் வாழ்க்கை இவன் வாழ்க்கை என்று சொல்லி நீயே உன்னை காயப்படுத்தி உன்னுடைய ஒவ்வொரு விஷயத்திலும் உன்னை குறைவாக எடை போட்டு தேவையில்லாத ஒரு பிரச்சனைக்குள் போகாதே. பிரச்சனையை, இந்த மாதிரி பிரச்சனையை நீங்களாகத்தான் உருவாக்குகிறீர்கள். மற்றவன் வந்து உருவாக்குவது கிடையாது. என்னுடைய வாழ்க்கையை பார், நான் எப்படி இருக்கிறேன் என்று சொல்வது கிடையாது. நீயாக உருவாக்கி கொள்ளாதே. அமைதியோடு இருந்தால் எல்லாம் நல்லதேதான் நடக்கும்.
நான் உனக்கு இந்த நேரத்தில் எல்லா விஷயத்தையும் சொல்லிவிட்டேன். இனிமேல் நீதான் தங்கமே எல்லா விஷயத்தையும் பார்த்து ஜாக்கிரதையாக நல்லபடியாக உன் வாழ்க்கையை வாழ வேண்டும். இதற்கு மேலும் நான் எல்லோரையும் தான் பார்ப்பேன். அவனுடைய வாழ்க்கை மட்டும் ஏன் இவ்வளவு உயரத்தில் இருக்கிறது, இவன் வாழ்க்கை மட்டும் ஏன் இவ்வளவு தூரத்தில் இருக்கிறது என்பதெல்லாம் இனி கேட்க மாட்டாய் அல்லவா? எல்லா விஷயமும் சீக்கிரமாக உனக்கு புரிய வரும். நானே உனக்கு அனைத்து வழிகளையும் காட்டுவேன். இந்த கஷ்டத்தை காட்டிய இந்த வாராகியே உன் வாழ்வில் நிச்சயமாக உன்னை நல்ல இடத்தில் அமர்த்துவேன். எதை கண்டும் அஞ்சாதே. உன்னை காப்பாற்ற யாருமே இல்லை என்றால் பயப்படலாம். உன்னை காப்பாற்றி வழிநடத்த நான் இருக்கும் பொழுது நீ எதையும் கண்டு அஞ்சக்கூடாது. வாழ்வில் ஒவ்வொரு காலகட்டமும் ஒவ்வொரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்கும். இப்பொழுது இந்த கஷ்டமான காலகட்டம் யாரையும் பார்க்க கூடாது, தனித்துவமாக இருக்க வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுத்திருக்கிறது. சீக்கிரமாக உனக்குள் இருக்கும் திறமையை தட்டி எழுப்பு. சீக்கிரத்தில் நல்லதேதான் உன் வாழ்வில் நடக்கும். யார் பேச்சையும் கேட்டு எந்த ஒரு விஷயத்தையும் தேவையில்லாமல் உன்னை நீயே போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நான் இருக்கிறேன் அம்மா உனக்காக. இந்த வாராகி இருக்கிறேன். எல்லா விஷயத்தையும் சரி செய்து உன்னை வாழ வைக்க. இனி என்னாலும் எப்பொழுதும் உன்னுடைய வாராகி உன்னுடனேயே தான் இருப்பேன். சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.